வணக்கம் நண்பர்களே. ஆஹ் நீ வந்து சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னு தெரியல, ஆஹ் நமக்கு வந்து விருந்தாக சரத்குமார் சார் ராதிகா மேம் வந்து விருந்து கொடுத்தாங்கன்னு நம்ம சொல்லி போட்டிருந்தோம்ல.
ம். ம். ஆமா. ம்.
ஸோ அதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து என்ன அவங்களுக்கு ஒரு தட்டு உங்களுக்கு ஒரு தட்டு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
என்னன்னு?
என்ன ஆகட்டும் ராதிகா மேம் இருக்கட்டும், மேல் தட்டு கீழ் தட்டுன்னு எந்த ஒரு இதுவும் பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
ஸோ ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப அருமையானவங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அவங்க வந்து சென்னையில் எங்களுக்கு அவங்க வீட்டில் அவங்க விருந்து கொடுக்கல, அது வந்து ஒரு ஹோட்டல். கல்யாணத்துக்கு வர முடியலனால எங்களை அழைச்சிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் நேரடியாக போய் அவங்க சந்திச்சு அவரோட வாழ்த்து பெறதுக்காக போயிருந்தோம். பட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் மதிய நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் சாப்பிட்ற டைம், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்பயே சார் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து இது வந்து எனக்கு வந்து விருந்துன்னு நீங்கள் சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது, இது வெறும் பிரியாணியும் வெறும் சிக்கன் இது மாதிரி தான் இருக்குது, இதே நான் கொடுக்குற விருந்தாக இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொன்னாங்க.
ஆமா. அது வந்து ராஜபோக விருந்து, எல்லா டிஷ்ஷஸும் வச்சு நான் சமைச்சு நானே குடுக்குறேன் அப்படின்னு ராதிகா மேம் சொன்னாங்க. ஸோ இது இன்ஃபேக்ட் வந்து நாங்க அவசரமா ஒரு வொர்க் கிளம்புறதுன்றதுனால குக் சமைச்சாங்க. ஸோ தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் அவர் சொன்னாரு, தம்பி நீ என் பக்கத்துல வந்து உட்காருப்பா, எதுக்கு அவ்வளோ தூரம் இருக்க, என் பக்கத்துல வான்னு சேர் அவர் இழுத்து போட்டு உட்கார சொன்னார். ஆமாவும் நானும் என்ன சொன்னோம், இல்லை சார் பரவாயில்ல நீங்க உட்காருங்க, நாங்கள் இந்த பக்கம் ஃபேமிலியோட உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் உங்க ஆப்போசிட்ல உட்காந்தா சார் பேசுறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம்.
ஈஸியாக இருக்கும்.
ஸோ அதுக்குள்ள அதை நீங்க ஒரு பெரிய சர்ச்சையா ஆக்கி கண்டென்ட் கிடைக்கலன்னு அதை ஒரு கண்டென்ட்டா போட்டு பெரிய ப்ராப்ளம் ஆக்கிட்டீங்க. அப்படிலாம் இல்லை, அவரும் எங்ககிட்ட ஜாலியாக பேசினாரு, ஒரு மணி நேரம் பேசினாரு. லைக் அவங்க லைஃப் அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. அவர் இப்போ என்ன கரண்டா ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு, என்னென்ன ஒர்க் போகுது, என்ன பர்பஸ்க்காக விருதுநகர் தானே மாமா, விருதுநகர் வந்தாங்க, எல்லாமே ஷேர் பண்ணாங்க.
ஆமாம்,
நாங்களும் எங்கள் பர்சனல் லைஃப்ல என்னென்ன நடந்துச்சு, அதுவும் இல்லாமல் அவங்க சொன்னாங்க உங்க வெட்டிங் ப்ரிப்பரேஷன்ஸ் வீடியோஸ், முகூர்த்த கால், புடவை, பிளவுஸு, தாலி டிசைன் எல்லாமே முத கொண்டு மேம் நோட் பண்ணி சொன்னாங்க. ஸோ அவ்வளோ ஃபாலோ பண்ணாங்க. நாங்களும் எங்கள் பர்சனல் லைஃப் ஷேர் பண்ணோம். ஸோ இது வந்து அவங்க ஒரு ஸ்டெப் மேலே, நாங்கள் ஒரு ஸ்டெப் கீழே அப்படிலாம் இல்லை, அவங்க ரொம்ப சமமாக தான் பார்த்தாங்க. இன்ஃபேக்ட் ராதிகா மேம் சொன்னாங்க, பக்கத்தில் வாடா பக்கத்தில் வாடா. என்னதான் இருந்தாலும் நம்மளோட ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், நம்மளோட ஒரு பெரியவங்கன்ற மரியாதை எப்பயுமே எனக்கும் அம்மாவுக்கும் பர்சனலாக அது இருக்கும்.
ஆமாம். நான் மெயினாக நான் ஏன்னா எனக்கு இந்த பேசும்போது எச்சி தெரியும்.
ம்.
இன்னொரு விஷயம், சாப்பிட்றப்போ வேற கடுக்கு முடக்குன்னு அடிச்சு எலும்பு உடைக்கும் போது அது பாட்டு அதுல இருந்து ஒரு எலும்பு போய் அவர் தட்டுல விழுந்துடக்கூடாதோ அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் தள்ளி உட்காந்துருந்தேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிட்ற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மொபைலில் நான் எடுத்தது தான். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக இருந்தது. ஆஹ் அப்போவே நான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. பட் அவர்கிட்ட கேட்டோம், சார் உங்க கூட சாப்பிட்ற மாதிரி நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன், தாராளமாக எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி தான் எடுத்தது. பட் அது வந்து விருந்து கிடையாது. அதாவது ஆஹ் எங்களுக்கு அது பெரிய எங்களுக்கு அது பெரிய விருந்து.
சும்மா சாப்பிட கூப்பிட்டாங்க.
பட் அவர் வந்து எங்களுக்கு விருந்துன்னு சொல்லி கூப்பிடல. பட் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நாட்டாமை வீட்லேயும் எங்கள் சித்தி வீட்லேயும் நாங்கள் வந்து சாப்பிட்டோன்ற பெருமை எங்களுக்கு இருந்துச்சு அஸ் நைன்டிஸ் கிட்டா.
ம். ஆமா.
ஸோ அதனால நாங்கள் தான் விருந்துன்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் நான் இப்போ கமெண்ட்ஸ் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இது சார் பார்த்தாருன்னா அவருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
ஒரு மாரி ரொம்ப பர்சனல் அட்டாக்கா பண்றீங்க. நீங்க வந்து அது வந்து ஒரு அக்கேஷனா யாருமே பார்க்கறது இல்ல. நான் மத்த ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் வந்து இப்படி கமெண்ட் பண்ணா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ரொம்ப அழகான விருந்து கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல, அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
அவ்வளவு பிஸியான ஆட்கள் கூட நம்ம இருக்கு சாப்பிடு, எங்க வீட்டு பொண்ணு ஃபங்க்ஷன் மாதிரி இருந்துச்சு ஜாலியா.
ஸோ எங்களால் அவருக்கு ஒரு கெட்ட பேருன்ற மாதிரி ஆயிடக்கூடாதுன்ற ஒரு இதனால தான் நான் இப்போ இந்த ஓப்பன் வீடியோ ஸ்டேட்மெண்ட்டு.
ஆ ஆமா, இதுவும் கொடுத்துருக்க மாட்டோம்.
ஸோ
சரி, ரொம்ப டூ மச்சா போறீங்க எல்லாரும், அதனாலதான் நாங்க வீடியோ கொடுத்தோம்.
ஹோட்டலில் வந்து இலை கிடையில அங்கே அந்த அந்த ஹோட்டல் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் வந்து இலை இல்லை.
ஆமா.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்ஸில் நாங்கள் சாப்பிட்டோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் போகல,
ஆ அது இல்லாம நாங்க ரெண்டு பேர் போல, நாங்க ஒரு ஆறு பேர் போயிருந்தோம்.
ஆறு, ஆமாம் ஆறு பேர் போயிருந்தோம்.
ஆமா
ஸோ இது ஒரு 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 சூப்பர் மொமெண்ட் அது என் லைஃப்பில் சொல்ல போனால் மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்.
ஆமா.
ஏன்னா அவர் அவரோட அனுபவங்களை ஷேர் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் இது வந்து விருந்து, நான் உங்களை கல்யாண விருந்து கொடுக்குறேன்னு சொல்லி அவர் எங்களை அழைக்கலை. நாங்கள் போய் மதிய நேரம் போனதுனால சேர்ந்து சாப்பிட்டோம். அது வந்து விருந்து இல்லை. அவர் நிறையா தடவை சொன்னார், இது விருந்து இல்லை, நான் வீட்டில் வைப்பேன், ஒரு முழுமையாக ஒரு விருந்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்காரு.
சென்னை வந்துட்டு விருந்து வைக்கிற சொன்னாரு.
மேபி நீங்கள் அது பார்க்கும்போது நீங்களே மாறிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இது வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். நன்றி மக்களை, என்றும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்க அனைத்து மக்களுக்கும்
பொங்க வைக்காதீங்க பாஸ், ஜாலியா வீடியோ போட விடுங்க எங்களை. ஏன் இப்படி பண்றீங்க? பாய்.
கண்டிப்பாக நன்றி. Bye, thank you so much, take care.